வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் இலவச ஸ்கூட்டர் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பது குறித்து விரிவான தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச ஸ்கூட்டர் வழங்கப்படுகிறது. ஜூன் 12ஆம் தேதி சேலம் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இலவச ஸ்கூட்டர் வழங்கினார். 18 வயதுக்கு மேற்பட்ட கால்கள் பாதிக்கப்பட்ட கல்வி பயிலும் பள்ளிக்கு செல்லும் சுய தொழில் செய்பவர்கள் இந்த இலவச ஸ்கூட்டர் பெற விண்ணப்பம் செய்யலாம். தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் இந்த இலவச ஸ்கூட்டர் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்டதாக இருக்கும். பெட்ரோலில் இயங்கக்கூடியது. இந்த ஸ்கூட்டர் வேண்டும் என நினைக்கும் மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் வசிக்கும் தாலுகா அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இதன் அடிப்படையில் பயனாளிகளை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான தேர்வுக்குழு தேர்வு செய்யும். அரசு வழங்கும் ஸ்கூட்டரை வாங்கி தருவதாக கூறி யாரேனும் பணம் வசூலித்தால் அவர்களை நம்பாதீர்கள். இடைத்தரகரால் நீங்கள் ஏமாற்றப்பட அதிக வாய்ப்புள்ளது. இது குறித்து அரசு ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றும் ஏஜென்ட்டுகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் பெட்ரோல் ஸ்கூட்டர்களில் இணைப்பு சக்கரங்களை நீக்கிவிட்டு மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள் பயன்படுத்துவது, மாற்றுத்திறனாளிகளை அரசு இலவசமாக வழங்கிய பெட்ரோல் ஸ்கூட்டர்களை விற்பது ஆகியவற்றால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று தமிழக அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.